விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். எல்லாருமே இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி அப்படின்ற ஒரு பலா மரத்தை சொல்லி அது சீக்கிரமே காய்க்கும் சீக்கிரமே காய்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. நம்ம நட்ட ஒரு ரெண்டு வருஷம் ஆன மரங்க. அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா நம்ம ஒரு தோட்டம் வாங்கினோம், ஒரு வீடு வாங்கினோம். அதுல ரெண்டாவது வருஷம் இதுதாங்க. ரெண்டாவது வருஷத்துல எவ்வளவு காய்ச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். மரத்தோட ஹைட்டை பாருங்களேன். இப்ப என்னோட ஹைட் ஒரு அஞ்சு புள்ளி எட்டு, இது கரெக்டா ஒரு ஏழு அடி தாங்க வரும். ஏழு அடியில தண்டோட சைஸை பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குன்னு. அதுல கிட்டத்தட்ட இந்த ஒரு இடத்துல மட்டுமே ஆறு பலாப்பழம் காய்ச்சிருக்கு. அதுல ஒண்ணு நல்ல பெரிய சைஸ் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட இப்போதைக்கு ரெண்டு கிலோ வரைக்கும் வந்திருக்கும். இதுல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மூணு நாலு காயாவது நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு இடத்துல காய்ச்சிருக்குங்களா? அடுத்து நம்ம வேற எங்கேயாவது இருக்கான்னு பார்ப்போம். ஓ, மற்ற இடத்துல பாத்தீங்கன்னா பெருசா காய் இல்ல, அந்த ஒரு இடத்துலயே ஃபுல்லா காய்ச்சிருச்சு. ஆனா மரத்தையே பாருங்க, காயோட வெயிட்டு மரத்தை சாய்ச்சிக்கிட்டு இருக்கு. அப்ப பாருங்க, ஆக்சுவலா வந்து இது மட்டும் கிடையாதுங்க, நம்ம கிட்ட ஒரு பட்டு தை மாந்தை, அதுவும் கிட்டத்தட்ட வந்து ரெண்டு வருஷம் ஆனதுல காய்ச்சிருச்சு. ஆனா நம்ம காயெல்லாம் பறிச்சிட்டாங்க. இதை பாருங்களேன், பலால நீங்க நட்டீங்கன்னா ரெண்டாவது வருஷம் என்ன பண்ணலாம், ஓரளவுக்கு நியாயமான அறுவடை வந்து நடத்தலாங்க. எப்படி இருக்கு பாருங்களேன், இன்னும் கூட காட்டுறேன். இங்க பாருங்க காயோட சைஸு. ஸோ ரெண்டு மூணு கிலோ கிட்ட வரும். இதை நான் முத்துறப்போ வந்து பாக்குறேன். கண்டிப்பா வந்து உங்களுக்கு எல்லாம் வீடியோஸா பதிவு பண்றேன். சூப்பரா இருக்குங்க. ஸோ விவசாயம் பண்றதுல வந்து பலா விவசாயம் பண்றதெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, நட்டதுல ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துலயே அறுவடை பண்ணலான்னு. மரங்கள் வளர வளர உங்களுக்கு ஒரு நியாயமான லாபம் கொடுக்கும். எப்பயுமே விவசாயத்தை பொறுத்தவரை லாப நோக்கம் அப்படின்றத விட்டுருங்க. விவசாயத்துல நம்ம வீட்டுல ஒரு மாடி தோட்டம் வளர்க்குறோம், நம்ம ஒரு விவசாயம் பண்றோம் அப்படின்னா பலாப்பழம் சாப்பிட்றதுக்கு வருஷம் ஃபுல்லா காய்க்கக்கூடியது, அது ரெண்டு தடவை காய்க்குன்னு வைங்களேன். அந்த மாதிரி நிறைய பல ரகங்கள் இருக்கு. அதை வந்து நம்ம பலா நடவு பண்ணலாம். இந்த பலாவை பொறுத்தவரை ஒரு சூப்பரா காய்ச்சிருங்க, ரிசல்ட்டே நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்த வீடியோஸ்ல பாத்தீங்கன்னா வேற ஏதாவது தகவலோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.